السلام عليكم ورحمة الله وبركاته. மஸ்ஜிதுன் நபவி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்தபோது மதீனாவின் மேற்புறத்தில் வசித்து வந்த பனு அம்ர் இப்னு அவுஃப் என்னும் கோத்திரத்தாருடன் பதினான்கு நாட்கள் தங்கியிருந்தார்கள். பின்னர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு நஜ்ஜார் கூட்டத்தினரை அழைத்து வரச் சொல்லி அவர்களிடம், உங்களின் இந்த தோட்டத்தை விலைக்கு தாருங்கள் என்று கேட்டனர். அதற்கு அவர்கள், இதற்கான விலையை அல்லாஹ்விடமே நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று பதில் சொன்னனர். அவ்விடத்தில் பள்ளிவாசல் கட்டுமாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே நான்கு இரண்டு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மஸ்ஜிதுன் நபவி அந்த பள்ளிவாசலுடைய சுவர்கள் செங்கற்களாலும் அதன் கூரை பேரிச்ச மர ஓலையாலும் தூண்கள் பேரிச்ச மரங்களாலும் அமைந்திருந்தன. அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் ஆட்சியின் போது அதில் எந்த விரிவாக்கமும் செய்யவில்லை என்றாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பள்ளிவாசலை விரிவுபடுத்தினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இருந்தது போன்றே செங்கல், பேரிச்ச மர ஓலை, பேரிச்ச மரம் ஆகியவற்றை கொண்டே விரிவுபடுத்தினார்கள். பின்னர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பள்ளியில் அநேக விஷயங்களை அதிகமாக்கினார்கள். சித்திர வேலைகள் செய்யப்பட்ட கற்களாலும் சுண்ணாம்பு காரையாலும் அதன் சுவர்களை கட்டினார்கள். சித்திர வேலைகள் செய்யப்பட்ட கற்களால் அதன் தூண்களை எழுப்பினார்கள். அதன் மேற்கூரையை தேக்கு மரத்தால் அமைத்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே நான்கு நான்கு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபிமொழி தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய வீட்டிற்கும் என்னுடைய மிம்பர் படிக்கும் இடைப்பட்ட பகுதியில் சொர்க்கத்து பூங்காக்களில் ஒரு பூங்கா இருக்கிறது. என்னுடைய மிம்பர் படி என்னுடைய ஹவுல் அல் கௌசர் தடாகத்தின் மீது அமைந்துள்ளது. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு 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 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வீட்டிற்கும் பள்ளிவாசலுடைய ஒரு முக்கிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய மெம்பர் படிக்கும் இடைப்பட்ட பகுதி சொர்க்கத்தினுடைய பூங்காக்களில் ஒரு பகுதி என்று குறிப்பிட்ட செய்தியை இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மஸ்ஜிதுல் ஹராமை தவிர, அதாவது புனித மக்காவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராமை தவிர ஏனைய பள்ளிவாசல்களில் தொழுவதை விட என்னுடைய பள்ளியில் தொழுவது ஆயிரம் தொழுகைகளை விட சிறந்தது என்று குறிப்பிட்டார்கள். இப்படி பல்வேறு வகையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிதுன் நபவிக்கு உண்டான சிறப்பை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அந்த பள்ளிவாசலிலே ஒரு மையப்பகுதியிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடக்க ஸ்தலம் இருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்திலே அதுதான் அவர்களுக்கு உண்டான வீடாக இருந்தது. அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த போது அவர்களுடைய எங்கே மறைந்தார்களோ அங்கேயே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற விதிமுறைக்கு உட்பட்டு அந்த வீட்டிலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல், இன்றைக்கு பள்ளிவாசல் விரிவாக்கம் செய்யப்பட்டதற்கு பின்பாக அவர்களுடைய அடக்க ஸ்தலம் பள்ளியினுடைய மத்திய பகுதியிலே இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான அந்த பள்ளிவாசலிலே தொழுது முழுமையான நன்மையை அடைகின்ற பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.